ஆ ஆஹா. ஏய் என்னடா பண்ற? ஏய் ஏய் எமௌண்ட் போடுறான் மாப்பிள்ள. ஆக்கு பாக்கு வெத்தலை வெள்ளோட பாக்கு போடா. எமௌண்ட்டு அங்கே எவன்டாவன்? அங்கே எவனும் இருக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ. அவன் ஏ இருக்கான்டா இருக்கான்டா. வாடா வாடா மாப்பிள்ள. ஏய் சீக்கிரம் போடா சீக்கிரம் போடா. நான் இங்கேருந்து ஸ்கோப் வைக்கிறேன். அடி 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 அடி. அவ்வளோதான். ஓ புய்யா எடுக்கலையா? சி புய்யாவா? அதுங்களையும் புய்யாவா? கொஞ்சம் ஏப்ரல் ஃபுல் ஆயிடுச்சு, அதான் கண்டுக்க வேடா. இப்போ போய் செருப்பு கழட்டி. ஏ மாப்பிள்ள சி நீயாடா? அழுத்து அழுத்து அழுத்து. ஏ இங்கே வந்துட்டாடா. உள்ளாடா உள்ளாடா. ஆ இந்த ஃபுல் இந்த அன்லிமிட்டட் குளுவால் கொடுத்து கடுப்பு மாரி ஏற்றுறாடுங்க. அது சிஎஸ்ஆரில் போய் அன்லிமிட்டட் குளுவால் கொடுக்கலாமாடா? யாரா அவனுங்க? செத்து போ ஒய்யால. எமௌண்ட் போட்டான். எமௌண்ட்டு எமௌண்ட் போடுவியா போடியா போடியா எமௌண்ட் போடியா எமௌண்ட் போடியா எமௌண்ட் போடியா மாப்பிள்ள. ஓ மிஸ் ஆகிறானே மிஸ் ஆகிறானே. இங்கே பாரு. ஏ எனிமி மேலே ஐயோ வளருதே. எனிமி மேலே போடும்போது மட்டும் நல்லா பாருங்களேன். எனிமி மேலே அந்த டாக்டர் இருக்கா? அங்கே பாரு இங்கே பாரு. எனிமி மேலே போடும்போது மட்டும் ஏதோ கரீன் எனக்கு ஒரு வேலையை பார்க்குறான். டேய் ஐயோ வரான்டாடி போவாத. ஐயோ போயிட்டாடே. எங்கடா அவன்? ஐயோ இந்த கருமத்தை வாடா. ஐயோ எங்கடா அவன் மாப்பிள்ள? எங்கடா போய் தொலை. ஏய் அட பாய் ஓசிக்கல் எடுத்துட்டாடே. சரி எடுத்துட்டு போ, வளரும் முடியல. சாப்பிட்டு போக. அப்படியே நிற்காத செத்து போயிடுவா. ஏ எனி வரான்டா எனி வரான்டா ஓடிடு. எங்க எமௌண்ட் போடுவேன்? எமௌண்ட் எமௌண்ட் எங்க இன்னொருத்தங்க வாடா. வா ஐயோ ஏன் மாட்டலே. ஐயோ டே அங்கன்னா துணியாடா துவைச்சிட்டு இருக்க. அட்ரா அப்படி அட்ரா. யாருக்கிட்டே எங்கப்பா அந்த லாஸ்ட் பீஸு? யாரா அவன் துண்டா காண துணியா காண ஓடுறது? அந்த எமௌண்ட் போட்டவன் எமௌண்ட்டு கொய்யால.